உங்க போன்ல வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் டிபியா யார் வச்சிருக்கீங்க? உங்க ஹஸ்பண்ட் போட்டோவா, இல்ல பையன் போட்டோவா, இல்ல பேரன் போட்டோவா, இல்ல உங்க போட்டோவா, இல்ல என்ன வச்சிருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சுக்கணுமே.
வாட்ஸ்அப்ல ப்ரொஃபைல் போட்டோவா?
எஸ், வாட்ஸ்அப் டிபியா.
வி- விஜயோட இருக்கிறது தான்.
அப்படியா?
காட்டட்டுமா?
ஆ, எஸ்
கிட்ட போய் பாருங்க. இந்த நேரத்துல ஜிம்மி நீ பக்கத்துல வந்திருக்கணும்.
yes, the nation wants to know.
ஓ, ஆனா பாருங்க, அதுலயும் தளபதி குழந்தையா இருக்கும் போது எடுத்த போட்டோ.
கியூட்டா இருக்கு. எங்க போட்டோ நல்லா இருக்கும். போட்டோவை ரொம்ப கியூட்டா இருக்காரு. எப்ப எடுத்ததுமா அது?
ஒரு டென் இயர்ஸ் இருக்கும்.
ஆ, டென் இயர்ஸ் இருக்கும்.
டென் இயர்ஸ் இருக்கும்.
ரொம்ப கியூட்டா இன்னசென்ட்டா இருக்காரு.
அவர் இப்போ கூட அப்படிதானே இருக்காரு.
ஆமாம். ஆ ம் அதான் அம்மானா அம்மா தான்.
அம்மா அம்மா தான்.
அது என்னமோ கரெக்ட் தான். எப்ப இது இது எப்ப எடுத்தது, எங்க எடுத்தது?
எயிட்டி ஃபோரில் எங்கள் நாங்கள் முதல்ல கட்டின வீட்டில் எடுத்தது.
ஓ, பர்த்டே அன்னைக்கு.
விஜயோட பர்த்டே அன்னைக்கு.
ஓ, அப்ப என்ன வயசு இருக்கு?
பத்து வயசு.
So nice. அம்மா நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க. அதே மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப கஷ்டம் மெயின்டைன் பண்றது. எப்படி பண்றீங்க? நிஜமா சொல்றேன், ஐஸ் எல்லாம் பிடிக்கல. சூப்பரா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. தேங்க்யூமா, thank you so much.